மஹாலய அமாவாசைக்கு நான் போகிறதுக்கு முன்னாடி அம்மாவும் அக்காவும் சேர்ந்து சமைச்சிட்டாங்க. நான் கடைசியாக தான் போனேன். சாதம், வாழைக்காய் பொரியல், சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், பரங்கிக்காய் புளிமண்டி, பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு குருமா, ரசம், பருப்பு வடை, உளுந்த வடை, பாயாசம், அப்பளம் அப்படின்னு எல்லா வகையும் சமைச்சாச்சு. சமைச்சிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. நாங்கள் வந்து மஹாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு துணியெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். நீங்கள் எல்லாம் துணியெல்லாம் வச்சு மஹாலய அமாவாசையில் கும்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா படையெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒருத்தராக வந்து தீபாரதனை காட்டி சாமி கும்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு அம்மா வந்து தீபாரதனை காட்டினாங்க. அவங்கள அடுத்து அடுத்து ஒவ்வொருத்தராக வந்து காட்டுவோம். அடுத்து அக்கா தீபாரதனை காட்டினாங்க. அப்புறம் மாமா வந்து அக்காவோட வீட்டுக்காரர் அவங்க வந்து தீபாரதனை காட்டினாங்க. அடுத்தது அக்கா மகன் வந்து தீபாரதனை காட்டினான். எல்லோரும் தீபாரதனை காட்டிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு நாங்களுமே சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு.